என் கனவு காதலனே, என் நிழலின் நிஜமானாய், என் நிலவின் ஒளியானாய்.
எங்கே இங்கே தானே வந்தான், எங்கே காணாமல் போயிட்டான்? அது உட்காந்துட்டு இருக்கான். இப்போ நம்ம போனால் நம்மள ஏதாவது சொல்லுவானோ? ஏன்னா அவன் கூப்பிட்டப்பவே நம்ம வரல. இப்போ திரும்பி போயிடலாமா?
வந்துட்டா. கூப்பிட்ட உடனே வராமல் சீனா போடுற. இப்போ இருக்கு பார்.
இவனை விட்டா வேறு ஆப்ஷன் வேறு இல்லை. டைம் வேறு ஆயிடுச்சு, வீட்டுக்கு வேற போகணும். இப்போ என்ன பண்ணுறது? அவங்ககிட்டே தான் போய் ஹெல்ப் கேட்கணும்.
நீங்கள் எவ்வளோ முக்கினாலும் நான் திரும்ப போகிறது கிடையாது. ஒருத்தன் சொல்லிட்டு இருக்கான், அதை கேட்க முடியல உன்னால். நீ எவ்வளோ வேணாலும் கத்திக்கோ, நான் திரும்ப போகிறது இல்லை.
Hello excuse me, hello sir. வேறு ஆப்ஷன் இல்லை, அவன் பேரை சொல்லியே கூப்பிடுவோம். சே. ஹலோ ரோஷன், ரோஷன்.
சொல்லுங்க சொல்லுங்க, என்ன வேணும்?
என்ன வேணுமா? சரி வாங்க வீட்டுக்கு போகலாம்.
நான் எதுக்கு உங்கள் கூட வரணும்?
என்ன காமெடி பண்ணுறீங்களா? நீங்கள் தானே என்னை வீட்டுக்கு கூட்டின்னு போகணும்.
நான் உங்களை எதுக்கு வீட்டுக்கு கூட்டின்னு போகணும்?
ஏய் ப்ளீஸ் என்னை வீட்டுக்கு கூப்பிட்டு போய் விட்டுருங்க. எனக்கு இந்த ஏரியாலாம் புதுசு, எனக்கு இங்கே யாரையும் வேறு தெரியாது. வீட்டுக்கு வழி தெரிஞ்சால் நானே போவேன்.
ஹலோ மேம், இப்போ தெரியுதா? இதுக்கு தானே நான் அவ்வளோ நேரம் சொல்லிட்டு இருந்தேன், இது புது இடம், இந்த மாதிரி இருக்கக்கூடாதுன்னு. தனியாக இருக்காதீங்கன்னு நான் இதுக்கு தானே சொன்னேன், கேட்டியா? ஏதோ உனக்கு அதுதான் அந்த இடம் தான் பிடிச்சிருக்கு, நான் அங்கே தான் இருப்பேன்னு சொன்னேன். இப்போ ஏன் பின்னாடி வந்து நிற்கிற? இந்த திமிருக்கு ஒன்றும் குறைச்சலே கிடையாது. என்ன பண்ணுறது, பிளட் அப்படி.
ஆமாம், உனக்கு மட்டும் நான் கம்மியாக இருக்கேன்.
என்ன என்ன முணுமுணுக்கிற?
இல்லை, அங்கே ஓடுறதும் அதே பிளேட்டு தானே, அதனால தானே உனக்கும் அந்த ரோஷம் இருக்குது.
என்னது என்னது?
இல்லை, ரோஷன்னு பேர் சொன்னேன்னு சொன்னேன்.
நீ என்ன வேணாலும் சொல்லிக்கோ, நீ சொன்னாலும் சொல்லனாலும் நான் திமிர் பிடிச்சவன் தான். நான்லாம் உண்மையை ஒத்துப்பேன்.
நானும் ஒன்றும் திமிர் பிடிச்சவ கிடையாது.
பாத்தியா, நீ ஒத்துக்க மாட்ட. நான் அப்போவே உன்னை கூப்பிட்டேன்ல, வந்திருந்தா இப்போ வீட்டுக்கு கிளம்பியிருக்கலாம்ல.
இப்போ மட்டும் என்ன போகலாம்ல? சரி சாரி, நீங்கள் கூப்பிட்டதப்ப நான் வராமல் இருந்தது. இந்த ஏரியா பற்றி எனக்கு தெரியாது, சாரி. இப்போ ஓகேவா? இப்போ வீட்டுக்கு கொண்டு போய் விடுறீங்களா?
ம், அப்போ கூட அந்த திமிர் போகல பார்த்தியா?
இப்போ நான் என்ன திமிரா பேசினேன்? நீங்கள் சொன்னீங்க, நான் அதுக்கு ஆன்சர் தானே பண்ணேன்.
இப்போவே பாரு, டைமை பாரு, மணி ஏழு. இப்போ நம்ம வீட்டுக்கு போகிறதப்ப மணி எப்படியும் நைன் ஓ கிளாக் நைன் தேர்ட்டிக்கு மேலே ஆகிடும்.
ஐயோ,
சரி ஓகே, லேட் ஆகும். பக்கத்தில் தான் ஹோட்டல் ஒன்று இருக்குது, அங்கேயே ஏதாவது சாப்பிட்டு போகலாமா?
எனக்கு ஒன்றும் வேணாம். பாட்டி சமைச்சிருப்பாங்க, நான் சாப்பிட்டுக்குவேன்.
பாட்டி சமைப்பாங்களா? அவங்க இவ்வளோ நேரம்லாம் பெட்ஷீட் இழுத்து போத்திட்டு தூங்கிட்டு இருப்பாங்க.
இல்லை, சமைச்சு வச்சுருப்பாங்க எனக்காக.
அவங்கள பற்றி எனக்கு தெரியும். உன்னை விட நான் அவங்க கூட இத்தனை வருஷம் இருந்திருக்கேன். அவங்க எப்போ சாப்பிடுவாங்க எப்போ தூங்குவாங்கன்னு எனக்கு தெரியும். ஸோ சொல்கிறத கேட்டுக்க. இங்கேயே ஏதாவது சாப்பிட்டுட்டு போகலாம், ஓகேவா?
உன் கூடலாம் நான் சாப்பிட மாட்டேன்.
சொன்னா கேளு.
எனக்கெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. உனக்கு வேணா பசிக்குதுன்னா சாப்பிடு, நான் வேணா உனக்கு துணைக்கு நிற்கிறேன்.
அப்புறம் உன் விருப்பம், அவ்வளோதான். நான் கேட்டேன், நீ எதுவும் வேணான்னு சொல்லிட்ட. இதுக்கு மேலே உன் விருப்பம்தான்.
எனக்கு தேவையில்லை. நான் வீட்டில் போயிட்டு நான் பாட்டி இருக்குப்பாங்க, எனக்காக அவங்க ஏதாவது ஸ்பெஷலாக செஞ்சு வச்சுருப்பாங்க. எனக்கு ஹோட்டல் சாப்பாடு வேண்டாம். அதில் உன் கூடலாம் உட்காந்து சாப்பிட மாட்டேன்.
அப்புறம் உன் விருப்பம், அவ்வளோதான். லாஸ்ட்டாக கேட்குறேன், ஏதாவது சாப்பிட்றியா?
எனக்கெல்லாம் எதுவும் வேண்டாம்.
ஓகே சார், என்ன சாப்பிட்றீங்க? எனக்கு chicken biryani, next chicken sixty five, chicken kebab.
என்ன அடுக்கிக்கிட்டே போகிறான்?
போதுமா சார்? மேம் உங்களுக்கு?
எனக்கு எதுவும் வேண்டாம்.
லாஸ்ட்டாக ஒரு டைம் ஏதாவது ஆர்டர் பண்ணிக்கோ, பசிக்கும், சொல்கிறது கேளு. கண்டிப்பாக மேரிமா எதுவுமே செய்திருக்க மாட்டாங்க. அவங்க அவங்களுக்கு மட்டும் செய்து சாப்பிட்டுட்டு தூங்கிட்டு இருப்பாங்க. சொன்னால் கேளு, இந்த கோவம் உனக்கு தேவையில்லை.
எனக்கு எதுவும் வேண்டாம்னா விடுறியா? எனக்காக பாட்டிமா எல்லாத்தையும் செய்து வச்சுருப்பாங்க, நான் அதை போய் சாப்பிட்டுப்பேன்.
அப்போ ஓகே, அவ்வளோதான், நான் வேறு எதுவும் இல்லை. ஓகே சார். சார் உங்களோட ஆர்டர். ஓகே, thank you. வேறு ஏதாவது வேணுமா சார்? ஃப்ரெஞ்ச் ஃப்ரை இருக்குமா? ஆ இருக்குது சார், அது ஒன்று. ஆ okay sir. வேணுமா?
எனக்கு வேண்டான்னு சொன்னால் விடுறியா?
சரி ஓகே. இல்லை பார்க்க வச்சு சாப்பிட்றது ஒரு மாதிரி இருக்குது.
சரி ஓகே, நான் வெளியே போய் நிற்கவா?
இல்லை இங்கே உட்காந்தாலும் எனக்கு நோ ப்ராப்ளம்.
சோ
ஆ செம்ம டேஸ்ட்டாக இருக்குது, வேறு லெவலில் இருக்கே. எப்படியாவது ஃபுல்லாக சாப்பிட்டு முடிச்சிடணும். இவ்வளோ தூரம் சாப்பிட முடியுமான்னு தெரில, சாப்பிட்டு பார்ப்போம். ஓ அப்பா, ஃபுல்லாக சாப்பிட்டு முடிச்ச வயிறு ஃபுல்லாக இருக்குது. இன்னும் ஃப்ரெஞ்ச் ஃப்ரை வயிறு சொல்லியிருக்குமே, அதையும் நல்லா சாப்பிட்டுடணும். சார் உங்களோட ஆர்டர். Thank you. வேறு ஏதாவது வேணுமா சார்? வேறு ஒன்றும் வேணாம். Okay sir, thank you sir. இது வேறு பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்குது.
ஐயோ, நம்ம தான் தேவையில்லாமல் ரோஷம் பட்டுட்டோமோ. சிக்கன் வேறு சூப்பராக இருந்தது, ஃபுல்லாத்தையும் சாப்பிட்டுட்டான். இப்போ இது வேறு my favourite ஆச்சே. ம், அவன் காசில் ஒன்றும் எனக்கு தேவையில்லை. அவன் காசில் நான் சாப்பிட்றதா? அதெல்லாம் எனக்கு ஒன்றும் வேண்டாம். அவனும் எங்கேயாவது சாப்பிட்டுட்டோம்.
இது உங்களுக்கு வேணுமா மேம்?
No thanks.
Okay. வா, செம்மையாக இருக்குது. இன்னொரு முறை கேட்குறேன், வேணுமா?
எனக்கு தான் வேணான்னு சொல்கிறேன்ல, ஏன் என்னை சும்மா டார்ச்சர் பண்ணுறேன்?
ஓகே ஓகே ஓகே, கத்தாத கத்தாத, வீடு. பா எனக்கு போதும்.
ஓகே, கிளம்பலாமா?
ஓகே, கிளம்பலாம்.
சரி ஓகே, வா போகலாம். ஏய் ஓரமாக நில்லு. சரி ஓகே, நீ வீட்டுக்கு போ.
சரி, thank you so much.
எதுக்கு?
இல்லை, நீங்கள் என்னை கூட்டு போய் கூட்டு வந்ததுக்கு, சாரி, சேஃபாக கூட்டு போய் கூட்டு வந்ததுக்கு.
ஓ okay okay, you are welcome. சரி பார்த்து போனேன்.
ஆ ஓகே.
திமிர் பிடிச்சவ தான். லாஸ்ட்டில் thanks சொல்லுவான்னு பார்த்தா ஓவரா பண்ணிட்டு போகிறான். சும்மா thanks வாய் வார்த்தைக்காக சொல்லிட்டு போகிறா பாரு.
அவன்கிட்ட சும்மா ஒரு thanks சொன்னதுக்கு ஓவராக பண்ணுறான், பல்ல பல்ல காட்டுறான்.
ம், இவளெல்லாம் திருத்தவே முடியாது. இவளை கல்யாணம் பண்ண போகிறவன் ரொம்ப பாவம். சரி நாம் கிளம்புவோம்.
பாட்டி
ரோசிக்கண்ணே வந்துட்டியாடா?
வந்துட்டேன் பாட்டி.
எப்படி இருந்துச்சு பீச்லாம்? நல்லா இருந்துச்சா? ரோஷன் எப்படி பத்திரமா கூப்பிட்டு போய் வந்தானா? ரோஷன் வரலையாம்மா?
அவன் எங்க, அவன் விட்டுட்டு போயிட்டான். அவனை பற்றிலாம் பேசாதீங்க. அவன் பாதியில என்னை விட்டுட்டு வந்துட்டான்.
ரோசி
பாட்டிமா, அவனை பற்றிலாம் பேசாதீங்க. அவன் எவ்வளோ செல்ஃபிஷ் தெரியுமா? என்னை பாதியிலே விட்டுட்டு வந்துட்டான். ஏன் தான் அந்த மாதிரி இருக்கானோ? ச்சே, அவன் கூட போய் என்ன அனுப்பி வச்சிருக்கீங்க.
ரோசிக்கண்ணு
பாட்டி, நீங்கள் எதுவும் பேசாதீங்க. அவன் கூடலாம் இனிமேல் என்ன அனுப்பாதீங்க.
ரோசிக்கண்ணு நான் சொல்கிறது
பாட்டி ப்ளீஸ், அவனை எனக்கு பிடிக்கவே இல்லை. அவனும் அவன் மூஞ்சி அவன் தலை.
ரோசிக்கண்ணு நான் சொல்கிறத ஒரு நிமிஷம் கேளு.
பாட்டிமா, நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருக்கீங்களா?
இவளை நம்ம சேஃபாக கூட்டு போய் கூட்டு வந்தா இவ ரொம்ப வாய் பேசுகிறா.
வா ரோஷன்.
என்னது, இவனா?
என்ன செல்லம், உன் பேத்தி என்னை பற்றி ரொம்ப புகழ்றாங்க போல.
ரோஷன் அது வந்து
ஐயோ நான் இல்லை.
ஹாய் ஹாய், எங்கே ஓடுற? நில்லு.
ஏ நானும் எதுவும் சொல்லலை.
வா ரோஷன், நீ எதுவும் தப்பாக நினச்சிக்காத. அவள் சின்ன புள்ள, ஏதோ விளையாட்டுத்தனமாக பேசுகிறா. நீ எதுவும் தப்பாக நினச்சிக்காத ரோஷன்.
செல்லம், உனக்காக தான் பொறுத்துக்கிறேன். ஆனால் அவளுக்கு ரொம்ப வாய் ஜாஸ்தி, திமிரும் ரொம்ப ஜாஸ்தி செல்லம்.
சரி சரி விடு ரோஷன், அவள் சின்ன பிள்ளை தானடா.
இப்படியே எல்லாம் செல்லம் கொடுத்து வளங்க.
சரிப்பா, ரொம்ப நன்றிப்பா.
எதுக்கு நன்றி செல்லம்?
இல்லை, அவளை சேஃபாக கூப்பிட்டு போய் சேஃபாக கூப்பிட்டு வந்ததுக்கு.
பாட்டி, நீ சொல்லி நான் எதுவும் கேட்காம இருப்பேனா பாட்டி? நீ என் செல்லக்குட்டி. நீ சொல்லி நான் ஏதாவது ஒன்று தப்பாக பண்ணியிருப்பேனா? அவளுக்காகலாம் நான் ஒன்றும் கூப்பிட்டு போகல, உனக்காக மட்டும்தான் நான் அவளை கூப்பிட்டு போனேன். சரியா?
அது எனக்கு தெரியும் ரோஷன், இருந்தாலும் அவளை பத்திரமா கூப்பிட்டு போய் பத்திரமா கூப்பிட்டு வந்தல்ல.
உனக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் பாட்டிமா. இது சும்மா சின்ன விஷயம் தானே. ஆனால் இவளை கட்டிக்க போகிறவன் ரொம்ப பாவம்.
ஏன் அப்படி சொல்கிற?
வாயா பேசுகிறா இவ, ஐயோ ஐயோ தாங்க முடியல. சரி பாட்டிமா, நான் கிளம்புறேன்.
ஏதாவது சாப்பிட்றியா?
எனக்கு எதுவும் வேண்டாம், நாங்களாம் சாப்பிட்டோம்.
ஓ சாப்பிட்டீங்களா? சரி சரி சரிப்பா, சரி பார்த்துப்போ.
சரி பாட்டி, bye, good night.
Good night Roshan.